ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இடம் தாங்க. நம்ம சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்கோம். நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி, சரவணம்பட்டியிலேருந்து கீரணத்தம் அப்படின்வாங்க. கீரணத்தத்தில் கேஜிஐஎஸ்எல் IT park இருக்குங்க. அந்த ஐடி பார்க்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் இந்த லேண்ட், அதாவது ஒரு கிலோமீட்டருங்கிறது ரொம்ப ரொம்ப பக்கங்க, அது பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் கொடுக்குறாங்க. இதை நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் வீடு நில விற்பனை போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். உங்களோட விற்பனை பதிவு இருந்தால் நம்ம சேனலில் சொல்லி நீங்கள் இலவசமாக பதிவு பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சென்ட்டு வந்து பதினோரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணுவாங்க. யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். மொத்தம் பதினாலு சென்ட் இருக்குது. ஏழு ஏழு சென்டாக ரெண்டு சைட்டுங்க. கேஜிஐஎஸ்எல் IT park very.